ஓம் சாந்தி. 20/12/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நினைவில் இருப்பதற்கான பயிற்சி செய்தால் சதா மகிழ்ச்சி நிறைந்த மலர்ந்த முகத்தோடு இருப்பீர்கள். தந்தையின் உதவி கிடைத்து கொண்டே இருக்கும். ஒருபொழுதும் குழப்பம் அடைய மாட்டீர்கள். கேள்வி: குழந்தைகள் நீங்கள் இறை மாணவ வாழ்க்கையை எப்படிப்பட்ட நஷாவோடு கழிக்க வேண்டும்? பதில்: இந்த படிப்பின் மூலம் இளவரசராக இளவரசியாக ஆகின்றோம். இந்த நஷா சதா இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையை சிரித்து கொண்டு விளையாடி கொண்டு ஞான நடனம் செய்து கொண்டு கழிக்க வேண்டும். சதா வாரிசாகி மலராக ஆவதற்கான முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இது இளவரசன் இளவரசியாக ஆவதற்கான கல்லூரியாகும். இங்கு படிக்கவும் படிப்பிக்கவும் வேண்டும், பிரஜைகளையும் உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் ராஜாவாக முடியும். தந்தை படிப்பிக்கின்றார், அவர் படிப்பதற்கு அவசியமில்லை. பாடல்: குழந்தை பருவத்தின் நாட்களை மறந்து விடாதீர்கள். ஓம் சாந்தி. இந்த பாடல் குறிப்பாக குழந்தைகளுக்கு உரியதாகும். சினிமா பாடலாக இருந்தாலும் சில பாடல்கள் குழந்தைகளுக்கு உரியதாகும். யார் திறமையான குழந்தைகளோ அவர்களுக்கு அந்த பாடல்களை கேட்கும் நேரத்தில் அதனுடைய அர்த்தத்தை தன்னுடைய மனதில் கொண்டு வர வேண்டும். தந்தை என்னுடைய செல்லமான குழந்தைகளே என்று அழைத்து புரிய வைக்கின்றார். ஏனென்றால் நீங்கள் குழந்தைகளாக ஆகிவிட்டீர்கள். எப்பொழுது குழந்தை ஆகின்றீர்களோ அப்பொழுதுதான் தந்தையின் ஆஸ்தி நினைவில் வரும். குழந்தையாகவே ஆகவில்லை என்றால் நினைவு செய்தாக வேண்டும். நாம் எதிர்காலத்தில் பாபாவின் ஆஸ்தியை அடைவோம் என்ற நினைவும் குழந்தைகளுக்கு இருக்கிறது. இதுதான் ராஜயோகமாகும். ஒருவரை தவிர வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. ஒரே ஒரு கீதை சாஸ்திரத்தில் சில வார்த்தைகள் சரியாக இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். யுத்த மைதானத்தில் இறந்தால் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இதில் இம்சைக்கான யுத்தத்திற்கான விஷயமே கிடையாது. குழந்தைகள் நீங்கள் தந்தையிடம் இருந்து சக்தி அடைந்து மாயாவை வெற்றி பெற வேண்டும். நினைவு யாத்திரையிலிருந்து சக்தி அடைந்து விகாரங்கள் மீது வெற்றி பெற வேண்டும்.
தந்தையின் நினைவு மூலமாக பிராப்தியின் நினைவு வரும். வாரிசுகள் மட்டுமே பிராப்தி அடைகின்றனர். வாரிசு ஆகவில்லை என்றால் பிறகு பிரஜையாக ஆகிவிடுவீர்கள். இது ராஜயோகமாகும், பிரஜாயோகம் இல்லை. பாபாவை தவிர வேறு யாராலையும் புரிய வைக்க முடியாது. மேலும் தந்தை கூறுகின்றார், அனைத்து சாஸ்திரங்களின் தலைமையான கீதை, அந்த உண்மையான கீதை மூலம்தான் பிராப்தி கிடைக்கிறது. கிருஷ்ணருக்கும் கூட கீதை மூலமாக பிராப்தி கிடைத்தது. கீதையின் தந்தை படைப்பவர் வந்து பாலனை தருகின்றார். மற்றபடி கீதை சாஸ்திரத்தால் பலனடைய முடியாது. படைப்பவர் ஒருவரே, மற்றவை அனைத்தும் அவருடைய படைப்புகளாகும். முதல் நம்பர் சாஸ்திரம் கீதையாகும். பிறகு உருவாகும் சாஸ்திரங்களால் பலன் ஏற்படாது. பலன் நேரில் வரும்பொழுதுதான் கிடைக்கிறது. முக்திக்கான பலன் அனைவருக்கும் கிடைத்தாக வேண்டும். அனைவரும் திரும்பி செல்ல வேண்டும். நம்முடைய மாணவ வாழ்க்கை மிக சிரேஷ்டமானது என்று தந்தை கூறுகின்றார். வரதானம்: பிரம்ம பாபாவிற்கு சமமாக ஜீவன் முக்தி ஸ்திதியின் அனுபவம் செய்யக்கூடிய கர்ம பந்தனங்களிலிருந்து விடுபட்டவராகுக. ஸ்லோகன்: தமோகுண வாயு மண்டலத்தில் தன்னை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் சாட்சியாக இருந்து விளையாட்டை பார்க்கும் பயிற்சி செய்யுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தந்தை கூறுகின்றார், தந்தையின் ஆஸ்திக்கு குழந்தையாக வேண்டும் என்றால் முதலில் தந்தையின் குழந்தையாக வேண்டும். இந்த தலைப்பில் தந்தை எவ்வளவு அழகாக கூறுகின்றார் என்று பார்க்கலாம். உலகத்தில் மூன்று கால ஞானம் வேறு யாருக்கும் தெரியாது. முதலில் அவர் தந்தையாக இருக்கின்றார் என்ற நம்பிக்கை வேண்டும். யாருக்கு அதிர்ஷ்டம் இல்லையோ அவர்களுக்குள் என்னால் எப்பொழுது என்னால் தொடர்ந்து முன்னேறி செல்ல முடியுமா தெரியவில்லை என்ற குழப்பம் இருக்கும். எப்பொழுது நீங்கள் தந்தையின் மடியில் வந்தீர்களோ அப்பொழுது விகாரங்களின் வியாதி மிக வேகமாக வெளியேறும் என பாபா புரிய வைக்கின்றார். இந்த மருந்தை சாப்பிட்டால் வியாதி வேகமாக வெளியேறும் என்று வைத்தியர்கள் கூட கூறுவார்கள். நீங்கள் குழந்தைகளாக ஆனவுடன் தேக அபிமானத்தினுடைய தேக அபிமானத்தினுடையது மற்றும் காமம் கோபத்தின் வியாதி அதிகமாகும் என தந்தை கூறுகின்றார். இல்லையெனில் பரீட்சை எப்படி ஏற்படும்? ஏதாவது குழப்பம் இருந்தால் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பலசாலி ஆகும் பொழுது மாயாவும் வேகமாக தாக்குதல் செய்யும். நீங்கள் குத்துச்சண்டையில் இருக்கின்றீர்கள். குழந்தையாகவில்லை எனில் குத்துச்சண்டைக்கான விஷயமே இல்லை. அவர்கள் தன்னுடைய குழப்பமான வீணான எண்ணங்களில் மூழ்கி விடுகின்றனர். எந்த உதவியும் கிடைப்பதில்லை. பாபா புரிய வைக்கின்றார். மம்மா பாபா என சொல்கின்றார்கள். ஆகவே தந்தையின் குழந்தையாக வேண்டும். பிறகு மனதில் அவர்தான் நம்முடைய ஆன்மீக தந்தை என்பது உறுதியாகிவிடும். மற்றபடி இது யுத்த களமாக இருக்கிறது. நம்மால் இந்த புயலை தாங்கிக் கொண்டிருக்க முடியுமா முடியாதா என்ற பயம் இருக்கக்கூடாது. இதனை பலவீனம் என கூறப்படுகிறது. இந்த விஷயத்தில் சிங்கம் போல ஆக வேண்டும். முயற்சிக்காக தந்தையிடமிருந்து நல்ல வழிமுறைகளை கேட்க வேண்டும். நிறைய குழந்தைகள் தனது நிலையை எழுதி அனுப்புகிறார்கள். தந்தைதான் சான்றிதழ் கொடுக்க வேண்டும். இவரிடம் நீங்கள் மறைத்தாலும் சிவபாபாவிடம் மறைக்கவே முடியாது. நிறைய பேர் மறைக்கின்றார்கள். நல்லவற்றின் பலன் நல்லதாகவும் கெட்டவற்றின் பலன் கெட்டதாகவும் கிடைக்கும். சத்தியுகம் திரேதாயுகத்தில் அனைத்தும் நல்லதாகவே கிடைக்கும். நல்லது கெட்டது, பாவம் புண்ணியம் இவை அனைத்தும் இங்குதான் ஏற்படும். அங்கு தானம் புண்ணியம் எல்லாம் செய்யப்படுவதில்லை சத்தியுகத்தில். அங்கு பிராப்தியின் பலன் மட்டுமே அனுபவம் செய்ய முடியும். இங்கு நாம் முற்றிலும் அர்ப்பணமாவதால் பாபா 21 பிறவிகளுக்கு திரும்ப கொடுக்கின்றார். தந்தையை பின்பற்ற வேண்டும். தலைகீழான காரியம் செய்தால் தந்தைக்கு அவப்பெயர் ஏற்படும் அல்லவா? எனவே அறிவுரை தர வேண்டியதாக இருக்கிறது. ஞானம் அன்பு நிறைந்தவராக ஆக வேண்டும். ஆத்மாக்களாகிய நமக்கு பாபா படிப்பிக்கின்றார், நாமும் படிப்பிக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகின்றார். முதலில் கூறினார், முதலில் தந்தையின் குழந்தையாக வேண்டும் என்று. இப்பொழுது குழந்தை ஆன பிறகு தந்தை மீது முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். பாபா எவ்வளவு அன்போடு படிப்பிக்கின்றார், எவ்வளவு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். ஆக நல்லது நல்லது என்று கூறி பிறகு வராமல் மறைந்து விடுகின்றனர். அவ்வாறு நிறைய பேர் இருக்கின்றனர். மிகவும் ஒரு சிலர் மட்டும் உறுதியாக நிற்கின்றனர். இங்கு ஞானத்தின் நஷா அவசியம் வேண்டும்.
மது அருந்தினால் நஷா ஏற்படுகிறது அல்லவா? யாராவது திவாலாகிவிட்டாலும் கூட மது அருந்தினால் வேகமாக நஷா அதிகமாகி தன்னைத்தான் நான் ராஜாவுக்கெல்லாம் ராஜா என புரிந்து கொள்வார்கள். இங்கு குழந்தைகளுக்கு ஞான அமிர்தம் தினமும் கிடைக்கிறது. தாரணை செய்வதற்காக நாளுக்கு நாள் நிறைய விஷயங்கள் கிடைக்கிறது. ஆக புத்தியின் பூட்டு இதனால் திறந்து விடுகிறது. எனவே முரளியை எப்படியாவது படித்தாக வேண்டும். எப்படி கீதையை தினந்தோறும் படிக்கின்றார்கள் அல்லவா? இங்கும் தினமும் தந்தையிடம் வந்து படித்தாக வேண்டும். என்னுடைய முன்னேற்றம் ஏற்படாமல் இருப்பதற்கு காரணம் என்ன வந்து கேட்டு புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கு இவர் நம்முடைய தந்தை என்ற முழு நம்பிக்கை இருக்கிறதோ அவர்கள் வருவார்கள். முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன், நிச்சய புத்தி ஏற்படுத்துகிறார் என்பதல்ல. நம்பிக்கை என்பது ஒன்றுதான், அதில் சதவீதம் கிடையாது. தந்தை ஒருவர்தான், அவரிடமிருந்துதான் ஆஸ்தி கிடைக்கிறது. இங்கு ஆயிரக்கணக்கானோர் படிக்கின்றனர். ஆனாலும் எப்படி நம்புவது என கேட்டால் அவர்கள் அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள் என கூறப்படுகிறது. தந்தையை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்பவர்களே அதிர்ஷ்டசாலி. யாராவது ராஜா என்னுடைய மடியில் குழந்தையாக வாருங்கள் என கூறினால் அவருடைய மடியில் சென்றதும் நம்பிக்கை வரும் அல்லவா? எப்படி நம்புவது என கூற மாட்டார்கள். இதுதான் ராஜயோகம். தந்தை சொர்க்கத்தை படைப்பவர், அவர் சொர்க்கத்தின் எஜமானராக ஆக்குகின்றார். நம்பிக்கை இல்லை எனில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை. பிறகு யார் என்ன செய்ய முடியும்? ஏற்றுக்கொள்ளவில்லை எனில் பிறகு முயற்சி எவ்வாறு செய்ய முடியும்? அவர்கள் தடுமாறிக்கொண்டே இருப்பார்கள். எல்லையற்ற தந்தையிடமிருந்து பாரதவாசிகளுக்கு கல்ப கல்பமாக சொர்க்கத்தின் ஆஸ்தி கிடைக்கிறது. சொர்க்கத்தில் மட்டுமே தேவதைகள் இருப்பார்கள். கலியுகத்தில் ராஜ்யம் இருப்பதே இல்லை. பிரஜைகள் மேல் பிரஜை ராஜ்யம் செய்கின்றார்கள். அழுக்கான உலகத்தை சுத்தமான உலகமாக தந்தையாக்காமல் வேறு யார் ஆக்க முடியும்? அதிர்ஷ்டம் இல்லை எனில் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இவை அனைத்தும் சகஜமாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களாகும். லட்சுமி நாராயணன் ராஜ்யத்தில் ஆஸ்தியை எப்படி அடைந்தார்கள்? எப்பொழுது அடைந்தார்கள்? முந்தைய பிறவியில் அவசியம் அப்படிப்பட்ட கர்மம் செய்து, சிரேஷ்ட கர்மம் செய்து அதற்கான பலனை அடைந்துள்ளனர்.
ஆகவே அவர்கள் லட்சுமி நாராயணர் சொர்க்கத்தின் எஜமானராக இருந்தார். இப்பொழுது நரகமாக இருக்கிறது. எனவே சிரேஷ்டமான கர்மம் மற்றும் ராஜயோகத்தை தந்தையை தவிர வேறு யாராலும் கற்பிக்க முடியாது. இப்பொழுது அனைவருக்கும் கடைசி பிறவியாகும். தந்தை ராஜயோகத்தை கற்றுத்தருகிறார். துவாபரயுகத்தில் ராஜயோகம் கற்றுத்தர முடியாதல்லவா? துவாபரயுகத்திற்கு பிறகு சத்தியுகம் வர முடியாதல்லவா? இதனையெல்லாம் நன்றாக சிந்தித்து பாருங்கள். ஆகவே எவ்வாறு பெட்டியில் ஒரு சிறிய துவாரம் இருந்தால் ரத்தினங்கள் வெளியேறிவிடும். அதுபோல ஞானத்தை கேட்டு பிறகு விகாரத்தில் சென்றால் முடிந்துவிடும். புத்தி மூலம் ஞான ரத்தினங்களை நிறைப்பதால் சுத்தமாகும். பாபா உழைப்பு தொடர்ந்து செய்து பிறகு விழுந்து விட்டோம் எனவும் எழுதுகின்றனர். வீழ்வதன் மூலம் தனக்கும் குலத்திற்கும் களங்கம் ஏற்படுத்துகின்றனர். அதிர்ஷ்டத்தை வரையறுத்து கொள்கின்றனர். வீட்டில் கூட குழந்தைகள் அவ்வாறு தலைகீழான காரியம் செய்யும் போது இப்படிப்பட்ட குழந்தை இறந்தால் கூட நல்லது என்று கூறுவார்கள். ஆகவே இந்த விஷயங்களை எல்லாம் தந்தை மிக அழகாக புரிய வைக்கிறார். எனவே அவர் மீது முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.
புதியதோர் புதியதோர் தொடக்கம், வாழ்வை இது வாழ்வை இது வளர்க்கும். புதியதோர் புதியதோர் தொடக்கம், உலகை இது உலகை இது எழுப்பும். மகிழ்ச்சியை தேடும் மனதிற்கும், ஒற்றுமை தேடும் உறவுக்கும், நிம்மதி தேடும் யாவர்க்கும், அன்பை தேடும் அனைவருக்கும் புதியதோர் புதியதோர் தொடக்கம் தொடக்கம். வாழ்வை இது வாழ்வை இது வளர்க்கும் வளர்க்கும். தோல்வியின் வலிகளை மறந்திட, வெற்றியின் படிகளில் ஏறிட, காலத்தை நீயும் வென்றிட, சரித்திரம் நாளும் படைத்திட.
புதியதோர் தொடக்கம். வாழ்வை இது, வாழ்வை இது வளர்க்கும் புதியதோர் புதியதோர் தொடக்கம். உலகை இது, உலகை இது எழுப்பும்.